Yugam youtube சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். பிக் பாஸ் சீசன் 8 100 நாட்களை எட்டிக்கொண்டிருக்கும் இந்த தருணத்தில் கடந்த வாரம் நடந்த டிக்கெட் டு ஃபினாலி மற்றும் எவிக்ஷன் பற்றிய ஒரு சிறிய விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணணும் என்று நினைக்கிறேன். டிக்கெட் டு ஃபினாலி எடுத்துக்கொண்டா பலவிதமான போட்டிகள், பலவிதமான சண்டைகள் எப்போதும் போல அது ஒரு பக்கம் நடந்தாலும் எல்லா போட்டிகளிலும் மஞ்சரி நன்றாக விளையாடி அவரது திறமைய முயற்சியை வெளிக்காட்டினார் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. மற்ற போட்டியாளர்கள் விளையாடவில்லை என்பது எனது கருத்தல்ல. மஞ்சரி வைல்ட் கார்டு மூலமாக பிக் பாஸ் வீட்டிற்குள் வந்தார். அவர் வந்த நாளில் இருந்து எவிக்டாகி வெளியில் போகும் வரையில் அவர் சில பல போராட்டங்களை அந்த வீட்டில் சந்தித்தவர். உரிமைக்காக போராடியவரும் கூட. ஃபைனல் ஃபைவ்க்குள் வர எல்லா விதமான தகுதியும் உடையவர். ஏன் இந்த வாரம் வெளியேற்றப்பட்டார்? பிக் பாஸ் தொடங்கிய முதல் வாரத்திலிருந்து நாமினேஷன் செய்யப்பட்டு மக்களால் வெளியேற்றப்படாத சௌந்தர்யா இன்று வரை என்ன செய்தார்? அவரது விளையாட்டை அவர் சரியாகத்தான் விளையாடுகிறாரா என்பதே ஒரு பெரிய கேள்வியாகவே உள்ளது. ரசிகர்கள் கூட்டம் இருந்தால் எந்த முயற்சியும் செய்யாமல் சரியான முறையில் போட்டிகளை விளையாடாமல் வெற்றி பெற முடியுமா? அப்படியென்றால் எதற்கு இத்தனை போட்டியாளர்கள்? அவர்களுக்குள்ளே இத்தனை போட்டிகளை கொடுத்து அவர்களது பலம் பலவீனம் என்று இத்தனை சோதனைகள், இது எதுவும் தேவையில்லையே. போட்டியாளர்களின் திறமையை பார்த்து ஓட் பண்ணுங்க. இவங்களை பிடிக்கும் என்று ஓட் பண்ணாதீங்க. நல்ல திறமையான ஒரு போட்டியாளரை வெற்றி பெற செய்யுங்க.